வேறு சிம்பிள் விஷயம் தானே, அதை அந்த அளவுக்கு யோசிச்சு செஞ்சிருக்கிறேன் இந்த அண்ணன். இதை இப்படி இப்படி முறிச்சா சரி என்ன? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, பரந்தனில் இருக்கிற ஒரு சோழன் தோட்டம் தான் பார்க்க வந்தாங்க. இந்த சோழன் கிட்டத்தட்ட மூவாயிரம் கண்டுகள் இருக்குது. இந்த சோழன் அரை ஏக்கர் காணிக்கில் மூவாயிரம் கண்டுகள் இருக்குது. இது வந்து எங்கேண்டா பரந்தன் முல்லைத்தீவு ரோட் பக்கம் போய்க்கல மூன்றாம் ஒழுங்கையில் வந்து இந்த தோட்டம் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா சோளம் ஒவ்வொன்றுமே வச்சு மூணு தொடக்கம் மூன்றரை மாதத்தில் வந்து இப்படி பிடுங்குற அளவுக்கு நிலைமைக்கு வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் பிடுங்கலாம். சரியா மூன்று தொடக்கம் மூன்றரை மாதம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துலேயே பாருங்க எத்தனை சோழன் இருக்குண்டு. இந்த இந்த சோழன் சைஸ் எல்லாம் உண்மையாகவே நல்ல பெரிய சைஸான சோழன் தான். இதான இந்த சோழனில் இருக்கிற புழு என்ன?
சோளனில் இருக்கிற புழு.
இந்த புழுவுக்கு என்ன மருந்து அடிக்கிறதா?
ம் மருந்து அடிக்கணும். அடிக்காட்டிக்கு உள்ளுக்குறாங்க. இது இப்போ உள்ளுக்குறாங்க இல்லை, கும்பில் இருக்கு.
ஆ,
முறை ஐம்பது ரூபாய்க்கு கிட்ட முடியும். மசாலா மருந்து
எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு மரத்துக்கு ஐம்பது ரூபா முடியும். என்ன
எல்லாம் கூறு வேண்டியதே கொடுக்குறாங்க.
ஐம்பது ரூபா முடியும் தண்ணி எல்லாம் விட்டு.
செலவு செலவுன்னு பார்த்தா அப்படித்தான்.
இந்த ஒரு ஒரு சோழன் கண்டுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா முடியும். அது வந்து தண்ணியை விட்டு, தண்ணி தண்ணி கணக்கு இல்லை. மற்றபடி ஒரு சோழன் வந்து இப்படி ஒரு கண்டு வளர்த்து எடுக்கிறதுக்கு ஐம்பது ரூபா தான் முடியுது. அதோட இந்த புழு, இந்த பார்த்த புழுவும் வந்து புழு ஒன்று தான். அந்த புழு தான் சின்ன கண்டுல இருந்தே இந்த சோழனை வந்து பாதிப்படைய வைக்கிறது. இந்த சோழன் தோட்டத்துக்கு இடையிலேயே பெப்பெல்லாம் போட்டு தண்ணி விடக்கூடிய மாதிரி வசதி வந்து செஞ்சு வச்சிருக்கணும். நல்லா இருக்குது பார்க்க. இந்த சோழன் எல்லாமே எங்களை விட உயரமான சோழன் சோழ கண்டுகள்லாம் இதில் இருக்குது.
இதில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சோழன் தோட்டத்துக்கு ஒரு இந்த வெரலி மாதிரி ஒன்று கட்டி வச்சிருக்கணும். அதோட பிபி ஒன்று கட்டி வச்சிருக்கணும். இதில் இருக்கிற மாடல் எல்லாமே எங்களோட தமிழாக்களால் மட்டும்தான் இப்படியெல்லாம் யோசித்து செய்ய முடியும். வேறு சிம்பிள் விஷயம்தான், அதை அந்த அளவுக்கு யோசித்து செஞ்சுருக்கிறேன் இந்த அண்ணன். உண்மையாகவே ஒரு வேறு லெவல். இப்போ நாங்கள் பார்க்குறதா வந்து இந்த தோட்டத்தில் வந்து கிளி எப்படி கலைக்கிறன்றது தான். அதில் வந்து அண்ணா கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கார். ஒரு விரலி மாதிரி ஒன்று கட்டி அந்த விரலியில் வந்து இந்த கோயிலில் விற்கிற ஒரு பிபி ஒன்றை வண்டி அதில் கட்டி விட்டுட்டு அந்த அது கழுத்தில் கட்டி விட்டுட்டு அப்படியே ஒரு அந்த லெவல் தீ பார்க்குற பைப்பை கொண்டு வந்து அப்படியே இங்கே முன்னுக்கு இருக்கிற மரத்தில் கொண்டு கொண்டு வந்திருக்கார். கொண்டு வந்து கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அது என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு பாருங்கள். ஒரு காற்று பம்பு ஒன்றை எடுத்து அதோட வந்து அந்த பெப்பை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கார். இப்போ வந்து இதில் நாங்கள் காற்று அடித்தோம்னா அங்கே வந்து பிபி ஊதும். பிபி ஊதுனா நிற்கிற கிளி எல்லாமே பறந்துடும். இப்போ விளங்க பண்ணிக்கிறேன் உங்களுக்கு சத்தம் இங்கே இருக்குது. இங்கே இருந்து அடிக்க எங்கே உள்ள விரலி கத்து வேறுன்னு பாருங்க.
கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது மீட்டருக்கு அங்கால இருக்கு.
ஓ, கிட்டத்தட்ட இதில் இருந்தால் ஒரு அறுபது மீட்டர் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஐடியா. ஏன்டா வேறு தோட்டம் செய்கிறாங்க எல்லாருக்குமே இது வந்து பயன்படக்கூடிய மாதிரி ஒரு ஐடியா உண்டு.
இதான் இப்போ காட்டி விட்டுருக்குறேன்.
இது வந்து என்ன தோட்டம் செய்கிறார்கள் எல்லாருமே இதை பார்த்தீங்கன்னா இந்த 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 ஒரு மாடலில் வந்து செஞ்சு கொள்ளலாம். ஏன்னா உங்களோட வீட்டில் வீட்டு வீட்டுக்கு உள்ளேயும் வச்சு செய்யலாம். என்ன இது வீட்டுக்கு உள்ளேயே கொண்டு வந்து இதை கொண்டு வந்து ஃபிட் பண்ணி விட்டீங்கன்னா வீட்டுக்கு உள்ளுக்கு இருந்தே நீங்கள் கிளி கலாச்சி கொண்டு இருக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த சோளம் தோட்டம் வந்து அந்த கீழே ஒரு புல்லுமே இல்லாமல் நல்லா நீட்டாக எல்லாம் செருக்கி தண்ணி விட்டு கட்டிக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. அதை விட நிழல் இருக்கிறபடியாக கீழே புல்லும் வளராது. நல்லா நீட்டாக அழகாக இருக்குது பார்க்க. இன்றைக்கி நாங்கள் இந்த சோழன்களை தான் கொஞ்சம் வேண்டி கொண்டு போக போகிறோம். இதை இப்படி இப்படி முறிச்சா சரி என்ன?
சரி, அப்படி எழுது.
ஓகே, இந்த வேறையும் போட மாட்டா முத்திட்டேனா? ஓகே.
எத்தனை?